வணக்கம். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பன்னிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை நேர நீர் மருத்துவ வகுப்பு. ஆ, காங்கையும் சண்முகதேவி வந்திருக்கீங்க. <laughs> சரி, ஏன் எல்லாம் குடு நான் நான் வந்து ராத்திரி பன்னெண்டே முக்காலுக்கு படுத்துட்டு காலையில் நாலே காலுக்கு எந்திரிச்சிட்டேன்.
வணக்கங்க ஐயா. சரிங்க, சரிங்க.
படுக்கிறப்ப பன்னெண்டே முக்கால், படுக்கிறப்ப
பன்னெண்டே முக்காலுங்க.
எந்திரிக்கிறது நாலே கால்.
சரிங்க. நாலு மணி நேரம் கூட இல்லைங்க.
ஆமாம், இப்போ கடுமையாக படிச்சுட்டு இருக்கிறேன். ஏன்னா கண்ணம்மா பேட்டரி நிரூபிக்கிறதுன்ற வேலை.
சரிங்க.
கண்ணம்மா பேட்டரி சாதாரணம் இல்லாம பெண்களுடைய சாதனை அது. என்னது?
சரிங்க, சரிங்க.
நோபல் பரிசு நிச்சயம் உறுதி உண்டு, அதுக்குள்ள எந்த சந்தேகமும் கிடையாது.
சரிங்க.
அது வந்து நான் என்ன சொல்றேன்னு, இந்த சூரியனிலிருந்து சக்தி வருதுன்னு சொல்றேன் பார்த்தீங்களா, அதுதான் அது.
சரிங்க, சரிங்க.
சூரியனிலிருந்து சக்தி வந்து தண்ணியில வந்து அது படியுதுங்க.
சரிங்க.
தண்ணியில வந்து அது படியுது.
ச சரிங்க.
தண்ணியோட. அதனாலதான் காலையில அந்த தண்ணி குடிக்கிறது, சூரியனை பார்த்து தண்ணி குடிக்கிறதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா,
சரிங்க.
அந்த சூரியனிலிருந்து வரக்கூடிய நியூட்ரினோ அப்படின்னு ஒரு வகையான துகள் இருக்கு. என்னது?
நியூட்ரினோ அப்படிங்கிற ஒரு துகளுங்க.
அந்த துகள் வந்து தண்ணிக்குள்ள இன்ட்ராக்ட் பண்ணுது. தண்ணியில தண்ணியிலையும் காங்கிரீட் தண்ணியில வந்து இன்ட்ராக்ட் பண்ணுது நேரடியா.
சரிங்க.
அதுதான் எனர்ஜி கொடுக்குது. அதான் வந்து சாகா எனர்ஜி கொடுக்குது.
சரிங்க. எனர்ஜி குடுக்குது. சரிங்க.
இது எங்க நிரூபிக்கிறான்னு கேட்டீங்கன்னா, இமயமலை மாதிரி மலை அடிவாரம் இருக்கு இல்லையா?
சரிங்க.
இமயமலை மாதிரி மிகப்பெரிய மலை அடிவாரம்.
ஆ. ஆமாங்க.
அதற்கடியில அதற்கு அடியில அதற்கடியில ரெண்டு கிலோமீட்டர் ஆழத்துல ரெண்டு மிக மிகப்பெரிய குகையை தோண்டி பல லட்சம் கோடி செலவு பல லட்சம் கோடி செலவு செய்து பல லட்சம் லிட்டர் டிஸ்டில் வாட்டரை அந்த தொட்டியில கட்டி சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த நியூட்ரான் துகளை வந்து மலையை குடைஞ்சிட்டு இந்த கீழே வந்து உழுகுதுங்கிறான்.
சரிங்க. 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 சரிங்க.
என்னது?
ஓ! அந்த அளவுக்கு ஊடுருவுதுங்களா?
அதைத்தாங்க சொல்றேன்.
சரிங்க, சரிங்க.
இமயமலை எங்கே? அதை குடஞ்சிட்டு அது கீழே இருக்கிற அஹ், குகை எங்கே?
ஆமாங்க.
அதுல வந்து பல லட்சம் லிட்டர் டிஸ்டில் வாட்டர் எங்க?
சரி.
அதுல வந்து எதுல தேங்குது? அந்த நியூட்ரான் துகளை தேங்குதுங்கிறான்.
சரிங்க. எவ்வளோ சக்திங்க.
அதுதான் இந்த கண்ணம்மா பேட்டரியை வந்து சாகாம பண்ணுது.
சரிங்க.
இது இப்பதான் படிச்சு பார்த்தேன். இப்பதான்
சரிங்க. படிச்சிருக்கீங்க.
இதை கண்டுபிடிச்சது ஒரு பொம்பளை தான். உங்களை மாதிரி ஒரு பொம்பளை தான் கண்டுபிடிச்சு. ஆயிரத்தி ஆமா, அஹ் அந்த மாதிரி லிசா மைட்டர்னு பேர், ஆஸ்திரேலிய நாட்டை சேர்ந்த பெண்.
சரி.
அந்த அம்மாவை ஏமாத்திட்டாங்க.
சரிங்க.
நம்மளை ஏமாத்த முடியுமான்னு கேக்குறேன்.
அதான் நீங்க சொல்லியிருக்கீங்கல்ல. ஆ ஒரு வீடியோல சொல்லியிருக்கீங்கல்ல, இந்த மாரி அவங்களுக்கு குடுக்க வேண்டிய பரிச வேற ஒருத்தவங்களுக்கு குடுத்துட்டாங்க.
ஆ, ஆமா ஆமா. இப்ப மரநடி, இன்னொரு மரநடி.
சரிங்க.
யாருக்கு? இந்த ஓட்ட வண்டிக்கும் கரி இன்ஜின்காரனுக்கும் சொகுசு பேருவழிக்கும் கொடுக்குற மரணடி.
சரி. சரி.
பணக்கார புத்தி இருக்கிற பாரு, அவனுக்கு கொடுக்குற மரணடி தான். நாம வந்து விண்வெளியில போகணும், மக்களுக்கு மலிவாக கொடுக்கணும் சிந்தையில் இருக்கும் பொழுதுதான் இயற்கை நமக்கு உதவி செய்கிறது. இயற்கை
உதவி செய்யுதுங்க.
ஆஹ் இப்ப புரியுதான்னு கேட்கிறேன். மரண அதை தான் இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அதுல வந்து தெளிவா போட்டான்.
சரிங்க.
அப்ப பல லட்சம் கோடி எங்க? தூக்கி எறியப்பட்ட மருத்துவ கழிவு குழாய் எங்க?
ம்.
தூக்கி எறியப்பட்ட மருத்துவ குழாய் கழிவு ஒரு ரூபா கூட கிடையாது.
சரி.
அது பத்து பைசா செலவுல தூக்கி எறியப்பட்ட அலுமினிய கம்பி, தூக்கி எறியப்பட்ட செம்பு கம்பி, இதை வைத்துக்கொண்டு நான் வந்து கீழே இருக்கிற சாதாரணமா அந்த டிஸ்டில் வாட்டர் இருக்கு இல்லையா, இப்ப இது இதுக்கெல்லாம் ஊற்றுவோம், பேட்டரிக்கு ஊற்றுவாங்க டிஸ்டில் வாட்டர்.
சரி. சரிங்க. ம். ஆமாங்க.
அதையும் சும்மா கடவுள் வாங்கிட்டு வந்தேன். சும்மா அஹ் பக்கத்தால பேட்டரி கடை இருக்குது, அவன் போனோன்னா ஒரு ஒரு டம்ளர் கொடுத்து எடுத்துட்டு போங்க அப்படின்னா அதையும் பத்து சைடு ஊற்றிட்டு அப்புறம் எல்இடி சொல்லவே எல்இடி ஒரு ரூபா தானே, அதை வாங்கி போட்டாச்சு.
சரிங்க. சரி.
போட்டு மாசம் கணக்குல நோண்டு நோண்டு நோண்டிட்டு இருந்தேன்.
சரி.
அது எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன் எரியுதுன்னு கண்டுபிடிக்கணும் இல்லையா? ம்?
ஆமாங்க. சரி.
எதுவுமே கிடையாது, சுத்தமான டிஸ்ல. அதுக்கு முன்னாடி பல வகையான உப்பு, அது இது சோடா உப்பு, அந்த உப்பு, இந்த உப்பு, சோடியம் ஹைட்ராக்சைடு, காஸ்டிக் சோடா, எல்லா இலையும் போட்டு பார்த்தா எல்லாம் கரைஞ்சு கரைஞ்சு போகுது எல்லாமே.
சரிங்க.
பயங்கர ஆம்பியர் வருது, ஆனா கரைஞ்சு போகுது. வோல்ட்டை விட பயங்கர ஆம்பியர் வந்து என்னால நம்ப முடியல. என்னடா வோல்ட்டை விட பயங்கர ஆம்பியர் வருது, இது தப்புடா அப்படின்ட்டு நான்.
சரி.
ஆம்பியர் பயங்கரமா வருது. இது வந்து ஆம்பியரே வந்து வராது. இது வந்து பதினஞ்சு மில்லி ஆம்புக்கு மேல. அது பாத்தீங்கன்னா மூவாயிரம் மில்லி ஆம்ப் போகுது. என்ன ஒரு இது சும்மா ரெண்டு கிராம் தண்ணியில கொஞ்சோண்டு சோடியம் ஹைட்ராக்சைடு சேர்த்தனா இத்தனை வருதே, இது சம்பந்தமே இல்லாம வருது, அப்ப ஏதோ அரிக்குதுடா அப்படின்னு கண்டுபிடிச்சு. அப்புறம் பார்த்தா ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு பார்த்தா அந்த செம்பு கம்பி பா அ- செம்பு கம்பி அலுமினிய கம்பி காணா போச்சு, செம்பு கம்பி வருது.
சரிங்க.
அது ஏற்கனவே அஹ், செம்பு கம்பி அந்த அலுமினிய கம்பி வந்து ஏதாவது ஆசிட் பட்டாவே அது வந்து ஹைட்ரஜனை பயங்கரம் உற்பத்தி பண்ணும். இது இவ்வளோ இப்படி மரண வேகத்தில் உற்பத்தி பண்றது வேற வேலைடா, இது மரண வேகத்தில் உற்பத்தி பண்ணக்கூடாது, ஸ்லோ ப்ராசஸ் நடக்கிறதுக்கு என்னடான்னு அப்படிங்கறத அதெல்லாம் புரிஞ்சுட்டு தான் கடைசியில டிஸ்டில் வாட்டருக்கு வந்தேன். டிஸ்டில் வாட்டர் ஊற்றி பார்த்தா அதே எஃபெக்ட் கிடைக்குது, ஸ்லோ ப்ராசஸ், பட் அதே வோல்டேஜ் அதிகமாக கிடைக்குது, வோல்ட் அதிகமாக கிடைக்குது, ஆம்பியர் கம்மியாக வருது.
சரிங்க. சரிங்க.
ரைட், இது சரி அப்படின்ட்டு நான். வோல்ட் ஒரு வோல்ட் வருது, பாயிண்ட் நைன் நைன் வோல்ட் வருது.
சரி.
ஆம்ப் வந்து அந்த மில்லி ஆம்ப் பதினஞ்சு. அப்போ இது கரெக்டு. சரி, இது ஏன் தொடர்ந்து எரியுது அப்படின்னு பார்க்கும் பொழுதுதான் உள்ளே இருக்கிற அந்த அப்பதான் லிசா மைட்னருடைய வரலாறு படிக்கும் பொழுது அந்த மாதம் வந்து நியூட்ரினோங்கிற அந்த துகளை வைத்து நியூட்ரினோ நியூட்ரினோ அதாவது நியூட்ரினோங்கிறது நியூட்ரான், நியூட்ரானுங்கிறது ரெண்டு ஒன்று தான், நியூட்ரினோ நியூட்ரான்.
சரி.
நியூட்ரான் வந்து இந்த நியூட்ரான் துகள் வந்து இது வந்து எங்க விண்வெளியிலிருந்து வருது, விண்வெளியிலிருந்து வருது, ஸ்டார்ல இருந்து வருது.
சரிங்க.
எங்க சூரியனுக்கு அப்பால் இருக்கிற சூரியன் மாதிரி பல சூரியன் இருக்கு, அங்கிருந்து நியூட்ரனா வருது.
சரிங்க.
அஹ் அதுக்கு நம்ம பக்கத்தால் இருக்கிறது பதினஞ்சு கோடிக்கு பக்கத்தால இது ஒரு பெரிய நட்ச விண்மீன். சூரியன் சொல்றோம்னா அது ஒரு விண்மீன்.
சரிங்க.
நாம ஒரு பழக்கத்துல சூரியன் சூரியன் சொல்றோம், அது ஒரு விண்மீன், பயங்கரமான கொடிய விண்மீன். என்னது?
சரிங்க. வெப்பமானது.
கொடூரமான விண்மீன் அது. அந்த கொடூர அதுல இருந்து நியூட்ரினோ வருது.
சரிங்க.
நமக்கு அது புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றாங்க. காமா ரே வருது, காமா ரே வருது, ஹைட்ரஜன்.
சரிங்க.
அது ஹைட்ர பாருங்க, அதுலயும் ஹைட்ரஜன் தான் இருக்கு. அதுலயும்
அதுலயும் ஹைட்ரஜன் ஆற்றல் இருக்குங்க.
ஆஹ் ஹைட்ரஜன் ஹீலியம் தான்.
ம்.
ஒன்னு ஹைட்ரஜன், ரெண்டு ஹீலியம். பாருங்க, நாம ஹைட்ரஜன் தான் இங்க பண்றோம். என்னது?
ஹைட்ரஜன். ம்.
நாம ஹைட்ரஜன் தான், நம்ம பேசிக்கா ஹைட்ரஜன் தானே. ஹைட்ரஜன் ஆக்சிஜன் தானே பேசிக்கு.
சரி, சரிங்க. ஆமாங்க ஐயா. அடி அடிப்படை அதுதாங்க.
பிரபஞ்சத்தில் தோன்றியது முதல் இது ஹைட்ரஜன் தான். பிரபஞ்சத்தில் தோன்றிய முதலே ஹைட்ரஜன் தான்.
ஹைட்ரஜன் வாயு. ம்.
ஹைட்ரஜன் தான் முதல்ல. அப்புறம் ரெண்டாவது ஹீலியம், இப்போ மூணாவது பெரிலியம், இப்படி வருது.
சரிங்க.
மூணாவது பெரிலியம் என்னென்னமோ வருது. ஆறு வரப்போ கார்பன் வருது, ஏழு வரப்போ நைட்ரஜன் வருது, எட்டு வரப்போ ஆக்சிஜன் வருது.
சரி.
எட்டு ஒன்றும் கூட்டினா ஒம்பது, எட்டு ஒன்றும் கூட்டினா
ஒன்பதுங்க.
ஹைட்ரஜன் ஒன்று, அப்புறம் ஆக்சிஜன் எட்டு, எட்டு அது சிறப்பு. அது ஒன்பதுங்கிறது சிறப்புங்கிறோம் இல்லையா? ஒன்பதுங்கிற சிறப்பு, நவம் நவம் சொல்றோம் இல்லையா? ஒன்பதுங்கிற சிறப்பு. ஆனா வள்ளுவர் வந்து எட்டோட நிறுத்திக்கிறார்.
ஆமாங்க, ஆமாங்க.
வள்ளுவர் வந்து
சரிங்க. எட்டுங்க.
வள்ளுவரோட கான்செப்ட் எட்டு, எட்டுலேயே எல்லாம் வருங்கிறார் திரு. அதனாலதான் வள்ளுவர் ஒன்பது எங்கேயும் சொல்லவே இல்லை.
சரிங்க.
அவர் வந்து பழுதென்னும் பக்கத்தில் பழுதென்னும் பக்கத்தில் தெவ்வோர் பழுதென்னும் மக்கத்தில் பழுதென்னும் மந்திரியின் பக்கத்தில் தெவ்வோர் எழுபது கோடி யூருன்னு எழுதினார். இந்த எழுபது கோடி யூருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடி பத்து கோடி.
சரிங்க. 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 சரிங்க.
ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடி, அப்புறம் கோடிக்கு அப்புறம் பத்து கோடி. அப்படி மறைமுகமா சொல்லுவார். இந்த திருடர்களுக்கு வந்து ஒன்பதுன்னு சொல்லுவார். திருடர்களுக்கு வந்து
சரிங்க. ம்.
திருடர்களை ஒன்பதுன்னு சொல்றதுக்காக
சரிங்க.
பத்து கோடின்னு போடுவார். அவர் பத்து கோடி எழுதுறாரு. என்னடா பத்து கோடி நம்பர் அடிச்சு பார்த்தா நீங்க பத்து கோடி சொல்லி பாருங்க, ஒன்பது விரல் வரும். பத்து கோடி சொல்லி பாருங்க,
சரிங்க. ஒம்போது அடுத்து பத்துங்களா? அப்படி எண்ணும்போது. ம்.
ஒன்பதோட நிறுத்திக்கிறாரு. எட்டு எட்டு தான் அவர் சொல்லுவார் எப்பவுமே. எட்டு ஒன்பதுங்கிறது திருட்டு பயன் எழுதுவார். ஒன்பதுங்கிறது
சரிங்க. ம்.
பழுதென்னும் மந்திரின்னு பக்கத்தில் தேவோர் எழுபது கோடி உருன்னு எழுதுறாரு. இது என்ன எங்கடா வருது எழுபது கோடினா ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம், அப்புறம் லட்சத்துக்கு அப்புறம் பத்து லட்சம் கோடி பத்து கோடி
பத்து லட்சம். பத்து லட்சம் கோடி. ம். சரிங்க.
பத்து கோடி பத்து கோடிங்கிறது அது பத்தின் மடங்கு. அப்ப ப பத்து கோடி இருபது கோடி முப்பது கோடி நாற்பது கோடி ஐம்பது கோடி தொண்ணூறு நூறு கோடி வர்றப்ப அது பத்து பத்தாவது பத்தாவது வரலுக்கு போயிடும். அவர் ஒன்பது கோடின்னு போட்டார்.
சரிங்க.
எழுபது கோடிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்பது வரல், ஒன்று போட்டு ஒன்று போட்டு எட்டு சைபர் போட்டீங்கன்னா அது பத்து கோடி, அந்த பத்து பத்து கோடி விஷயத்தை காட்டும். அப்ப திருடர்களுக்கு சமம்னு எழுதியிருக்காரு. பழுதென்னும் மந்திரியின் பக்கத்தில் தெவர் பழுது என்னும் மந்திரியின் பக்கத்தில் தெவர் எழுபது கோடி வரும். அட திருடன் வந்து திருடுறதை பத்தி கவலை இல்லை, மந்திரி தப்பு பண்ண நினைக்கிறான் பாரு, எழுபது கோடி திருடன் விட மோசமானுங்கிறாரு.
ம்.
எத்தனை கோடி திருடனை விட?
ஐய! கணக்கில் அடங்காத வேலைங்க அது. ம். திருட்டு வேலைங்க.
மந்திரி இன்னைக்கு இந்தியால இருக்கிற மந்திரிகள் அதானே பண்ணிட்டு இருக்கிறீங்க.
சரிங்க. ம். அப்ப அன்னைக்கே பண்ணியிருக்காங்க.
இந்தியால இருக்கிற ஒருத்தங்க ஆ?
அன்னைக்கே பண்ணிருக்காங்க அன்னைக்கே பண்ணியிருக்காங்க அமைச்சர் கூட்டம்.
ஐயோ, திருடுறதான் வேலையை. நாட்டை கொல் அது வந்து திருவள்ளுவர் எழுதியிருக்காரு பாருங்க, பழுதென்னும் மந்திரியின் பக்கத்தில் தெவ்வோர் எழுபது கோடி உருமிட்டாரு. அதாவது திருடனை காட்டிலும் மோசமானவங்கிறார். யாரை காட்டிலும்? அவன் திருட அவன் தொழிலுங்க, திருடுறது வந்து.
தொழிலுங்க. ம்.
ஆனா மந்திரி என்ன பண்றான்?
ஐயா.
திருட திருட நினைக்கிறது அப்படிங்கிறாரு.
அ- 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 ஐயா, அது அது அதை உருவாக்குறது இயற்கை தானே ஐயா?
நல்லவங்களாட்டம் இருப்பாங்க.
ஆமா, இயற்கை தான் உருவாக்குது.
அந்த கள்ளத்தனங்கிறது பூமியிலேயே வருது.
ம் திருடனும் இயற்கை தான் உருவாக்குது, நல்லவனும் இயற்கை தான் உருவாக்குது.
ஆமா, கரெக்டு தான்.
ம்.
பிசாசை உருவாக்குறது, பிசாசை உருவாக்குறது ம- பிசாசை உருவாக்குறது இயற்கை தான்.
ம். தி- இயற்கை.
பிசாசை துடைக்கிறது இயற்கை தான்.
இயற்கை தான்.
பொருளாசை பொருளாசை.
அதை தேர்ந்தெடுக்கிறது தான் மனிதன் ஐயா.
ஆஹ் அதை தேர்ந்தெடுக்கிறதா மனிதன்.
அது அ- அவன்தான் மனம் உள்ளவன்.
அவன் தான் மனமுள்ளவன். அதான் உண்மை. அப்ப சரி, நான் விஷயத்துக்கு வர்றேன். இந்த நியூட்ரினோ துகள் வந்து அந்த பொம்பளை கண்டுபிடிக்கிற யாரு?
சரி.
இந்த லிசா பட்டார் கண்டுபிடிக்கிற. கண்டுபிடிச்சி இந்த மோடு மூட்டிகளுக்கு கூட ஒண்ணுமே புரியல.
சரிங்க.
எந்த மோடு மூட்டிகளுக்கு? நோபல் பரிசு வாங்கின மோடு மூட்டிகளுக்கு. மோடு மூட்டினா சாப்பாட்டு ராமன் அர்த்தம். என்னது?
ம்ஹ்ம். சரிங்க.
ஏன் சிரிக்கிறீங்க?
சாப்பாட்டு
<laughs>
<laughs> இல்லையா?
மோடு, எங்க ஊர்ல மோடு முட்டிம்பாங்க.
அது அது
என்னது அது? என்ன அர்த்தத்தை சொன்னாங்க? மோடு முட்டின்னா சாப்பாட்டுறாம மூளை இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். வெக்கம் கட்டவன், மூளை இல்லாதவன், சாப்பாட்டுறாமன்னு அர்த்தம். மோடு முட்டிம்பாங்க. என்னது
ஆக மொத்தம்
ம்.
ஒரு
இழிவின் மொத்த உருவம்னு சொல்ல வர்றீங்க. ம்.
அப்படின்னு ப- பழமொழி சொல்லுது அப்படின்னு.
ஆமாங்க, ஆமாங்க.
நீங்க நீங்க சொல்லலையா, நீங்க வந்து அதை நினைவூட்டுறீங்க, எல்லாருக்கும் நினைவுபடுத்துறீங்க.
ஆ, ஆமா. சரி, இது யாரு மு- இந்த இந்த நோபல் பரிசு வாங்கணும் பூரா திரு திருன்னு முழிக்கிறா. ஏன்னா இந்த ஐன்ஸ்டீன் என்ன பண்ணாருன்னா, அணுவை பார்க்காத பொருளை பிளக்க முடியும்னு எழுதிட்டாரு. பார்க்காத பொருளை பிளக்க முடியும்னு எழுதிட்டாரு.
ம்.
இதுக்கு ப்ரூஃபே கிடையாது. இதுக்கு வந்து
ம்.
சரி.
எனக்கு பார்க்காத ஒரு ஆளை கொல்ல முடியுமா?
ஆதாரம் இல்லைங்க.
நீ வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது, இந்த ஆளை கொல்ல முடியுமா?
ஆ சரிங்க. முடியாது.
ஆ, முடியாது.
ஆனா கொல்ல முடியும்னு எழுதியிருக்காங்க. கொல்ல முடியும்னு.
சரிங்க.
பார்க்காத, ஆமாங்க. இது இந்த இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப இதா இருக்குது. பார்க்காத ஒருவனை கொல்லணும், யார் அவன்?
ம். யார் அவன்? அதைத்தான் இந்த ஐன்ஸ்டீன் வந்து ஏதோ ஒரு கணக்கு போட்டு சொல்லிட்டாரு. அணுவை வந்து அவர் வந்து சும்மா அவர் வந்து எப்படின்னா தத்துவம் சொல்றவர் நேர்த்திக்கிறது, செஞ்சு காட்டுறதெல்லாம் கிடையாது. இது தத்துவம் வாயில சொல்லிட்டு போயிடுறது, வாயில வடை சுட்டுட்டு போயிட்டாரு.
சரிங்க, சரிங்க.
இந்த வடை சுடுறதை வந்து இருபது வருஷமா முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் எல்லா மண்டைகளும் நோபல் பரிசு மண்டைகளும் பூரா அவர் சொல்லிட்டாருங்கிறதுக்காக நோண்டு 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 நோண்டுறாங்க, யாரும் கண்டுபிடிக்க முடியல. மொத்தத்துல ஒரு அணுவுல மூணே மூணு தான் இருக்கு, எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான்.
ம்.
இந்த எலக்ட்ரான் வந்து விபச்சாரி மாதிரி, அது எதுக்கு அடங்காது.
ம்.
அது விட்டா புரோட்டான் இருக்குது. அதை விட்டா புரோட்டான்.
புரோட்டான்.
நடுவுல புரோட்டான் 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 நினைவு வச்சுக்கோங்க. அந்த புரோட்டான் அது ஸ்ட்ராங், அது ஸ்ட்ராங் பேஸ்டு, அதுதான் பிளஸ், அதுதான் வந்து ஆற்றல், அதுதான் ஆற்றல். புரியுதுங்களா?
ம்.
அதான் புரோட்டான் சென்ட்ரல் இருக்கு, அதான் நியூக்ளியர் நியூக்ளியர்னு சொல்லுவாங்க. அந்த சென்ட்ரல் உட்காந்துருக்கும். நடுவுல நியூட்ரான் உட்காந்துருப்பாரு.
ம், ம்.
நடுவுல
நியூட்ரான்.
நியூட்ரான்.
மூணு தான் இருக்கு, வேற எதுவுமே கிடையாதுங்க. இந்த மூணுல எலக்ட்ரான் வந்து வேலைக்கு ஆகாது, சரியா?
ம்.
சரிங்க.
நியூட்ரான் வந்து ஒண்ணுமில்லைன்னு நினைச்சிட்டாங்க. நியூட்ரான் வந்து ஒண்ணுமே இல்லைன்னு நினைச்சிட்டாங்க.
சரி.
இந்த புரோட்டானை வச்சே உடச்சு விட்டுட்டே இருந்திருக்கானுங்க நம்ம முப்பது வருஷமா. புரோட்டானோட புரோட்டான் சேர்த்தா ரெண்டு புரோட்டான் வருது.
சரி.
ஆஹா.
அணு புழக்க மாட்டேங்குது. அண்ணே கத்தி எடுத்தா கத்தி எடுத்து ஓங்கி வெட்டினோம்னா பழம் ரெண்டா வெட்டணுமே இல்லையா?
ஆமா.
ஆமாய்யா.
கத்தி எடுத்து வெட்டினா ஆப்பிள் பழம் வருது. என்னது?
சரிங்க.
இன்னொரு கத்தி எடுத்து வெட்டா வாழைப்பழம் வருது.
சரி.
இன்னொரு கத்தி எடுத்து பலாப்பழம் வருது. இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு பழம் அடிக்கடுக்க பழம் புது புது பழம் பழங்கள் வருதே தவிர, அவன் எலுமிச்சை பழத்தை வெட்டணும்னு நினைக்கிறான் பூரா கடைசியில் பார்த்து பத்து வெட்டு வெட்டி பார்த்து பத்து பழம் வருது. அந்த இடத்துல பழங்களே வெவ்வேறு வருது. என்னது
சரிங்க.
சொல்றது புரியுதா?
வெவ்வேறு பழங்கள்.
சொல்ற சொல்ல அந்த புரோட்டானை உள்ள சேர்த்துறானுங்க.
புரியுது, புரியுது.
என்ன பண்றானுங்க? புரோட்டானை சேர்த்துறானுங்க. ஒரு புரோட்டான் சேர்த்தனா, உதாரணத்துக்கு சொல்ற, ஒரு புரோட்டான் சேர்த்தனா அஹ், பலாப்பழம் வருது. அது கூட இன்னொரு புரோ புரோட்டான் சேர்த்தனா வாழைப்பழம் வருது. அதோட இன்னொரு புரோட்டான் சேர்த்தனா கொய்யாப்பழம். எப்படி புரோட்டானை சேர்த்த சேர்த்த பழம் புழக்கலையே தவிர புது புது பழங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அது பயங்கரமான மேஜிக் நடக்குது. என்னது, இந்த விட்டலாச்சாரி படத்துல வர்ற மேஜிக் மாதிரி, விட்டலாத்து வர மேஜிக் என்ன போட அஹ் குரங்கு, அது குரங்கு பிடிக்க போனா என்ன பிள்ளையார் பிடிக்க போனா குரங்கு வந்த மாதிரி பிள்ளையார் பிடிக்க போய்
சரி.
குரங்கு வந்து.
இந்த மாதிரி வந்துட்டு யாருக்குமே புரியல. இது இல்ல அணுவை புழக்கவே முடியலையே. அவனுக்கு ஆச்சரியப்பட்டானுங்க, என்னடா ஒன்ன போட்டா ஒண்ணு, அதையும் எழுதிட்டானுங்க. இந்த மாதிரி நாங்க புரோட்டானை சேர்த்தனா வெவ்வேறு தனிமங்கள் வருது தவிர அந்த புரோட்டானை புழக்கவே முடியல அப்படிங்கிற. இத்தனை வருஷமா ஏய்யா ஒருத்தனாவது நியூட்ரானை போட்டு பார்க்கலாம் நினைச்சானா? முப்பது வருஷமாச்சு நியூட்ரானை புழக்கிறதுக்கு. இந்த அம்மா அப்படியே யோசிச்சுட்டே இருந்திருக்குது. எந்த அம்மா? இந்த ஆஸ்திரேலியா நாட்டை சேர்ந்த இந்த லிசா மைட்னர், அந்த கண்ணம்மா யோசிச்சுட்டே இருந்தது. அது என்ன பண்ணுது, அக்கா வாங்கிட்ட போய் குறை சொல்லுது. யார்கிட்ட போய்?
அக்கா பையனுங்களா?
யாரு? லிசா பட்டருக்கு ஒரு அக்கா இருக்கிறா.
சரிங்க.
அவன் என்ன பண்ணிட்டான், அவன் சின்ன பையன், அது சித்தி முறை ஆகுது. சித்தி முறை என்னது? அக்கா பையன் சித்தி தானே, அக்கா பையன் சித்தி தானே.
சரிங்க. ஆ.
ஆ.
சரிங்க.
ஆமா.
அவன் பயங்கரமான அறிவாளி எடுத்து சித்தி பையன் சித்தி பையன் சித்திக்கு பதில் சொல்றான். இல்ல சித்தி நீ வந்து, இல்ல சித்தி நீ வந்து நியூட்ரானை வச்சு விளையாடு சித்தி அப்படின்னு இருக்கிறான் அவன்.
ஆ.
என்னது?
சரிங்க, சரிங்க. எப்படின்னு பாருங்க. அறிவ பாருங்க. ம்.
அவன் என்ன பண்ணிட்டான், நியூட்ரானா இது வாழ்க்கையில சிந்திச்சதே இல்லை இந்த அம்மா வாழ்க்கையில.
சரிங்க. சிந்திக்கலைங்க.
இதுக்கு இதுக்கு வந்து ஆ, ஆ, ஜெர்மனில மிகப்பெரிய ஆராய்ச்சி மையத்துல அந்த அம்மா வேலை செய்யுது.
ஜெர்மனியில ஆராய்ச்சி மையத்துல வேலை செய்யுது.
சரிங்க.
அதுக்கு பக்கத்தால ஒரு திருடன் உட்காந்துருக்க, அவன் பேரு ஆட்டோஹான்னு பேரு. என்னது?
சரிங்க. ம்.
இந்த ஆட்டோஹான் என்ன பண்றான்னா, இந்த லிசா மைட்னர் சொல்ற குறிப்பெல்லாம் எடுத்துக்கிறான்.
ஆட்டோகான்.
என்னது?
சரிங்க. குறிப்பெல்லாம் திருடி வச்சுக்கிறாரு. ம்.
அடிச்சுட்டு இவனை வந்துட்டு அப்ளை பண்ணி இவன் நோபல் பரிசு வாங்கிட்டான்.
சரிங்க.
இந்த அம்மா ஆப்பு வச்சு விட்டாங்க இந்த அம்மாவுக்கு.
ம்.
அப்ப எங்க இருந்து எங்க போகுது பாருங்க. அக்கா பையன் கொடுத்த அறிவை வைத்துக் கொண்டு, அவன் அக்கா பையன் சின்ன பையன் தானே,
சரிங்க. ஆ சரிங்க.
இது பெரிய பொம்பளை. இங்கதான் பாருங்க, அப்பனுக்கு வாத்திய இந்த அப்பனுக்கு அது ப- அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பன், அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பன்,
சரிங்க. சரிங்க.
இது கரெக்டா இருக்காயா?
சுப்பனுக்கு பாடம் சொன்ன அப்பன். ஆ?
இது கரெக்டா வருது, மேட்ச் ஆகுது.
ஆஹ் ஆமா, உங்களுக்கு நீங்க தான் நல்லா டக்கு டக்குன்னு புரிஞ்சுக்கிறீங்களே. அதாவது வெங்கடாச்சலம் பட்டு பட்டுன்னு புரிஞ்சுக்கிறீங்க. இது என்ன சூடு, சரியான சூடு இல்லை உங்களுக்கு.
ம்.
நம்ம சார் இந்த நாம வந்து உலகத்துக்கு சூடு போடுறோம், நமக்கு என்ன சூடு? நாம தான் புரிஞ்சுக்கிட்டோமே, நம்ம தான்
ஆமாங்க.
ஆ.
ம்.
நாம தான் புது புதிய புதுசா சிந்திக்கிறோம் இல்ல. நோபல் பரிசு லெவல், நோபல் பரிசு லெவல் லெவலுக்கு போயாச்சு. இப்ப இல்லைங்க, நோபல் பரிசு லெவலுங்கிறது என்ன?
ஐயா, இப்ப நீங்க நீங்க சொன்ன வார்த்தை ஜெனரலா அறிவியலுக்கும் பொருந்தது, ஞானத்துக்கும் பொருந்தது, பக்திக்கும் பொருந்தது.
ஆ? ஆ, ம் எல்லாத்துக்கும் பொருந்தும்.
அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா ஞானத்துக்கு வர்றது, பக்திக்கு வருது, நீங்க அறிவியலுக்கும் வருது.
ஆ, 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 ஆ.
நிரூபிச்சிட்டீங்க.
நிரூபிச்சிட்டீங்க. அது அந்த அம்மா அப்படியே வாங்கி இதை அப்படியே சொன்ன உடனேயே உலகத்தில் இருக்கிற அத்தனை நோபல் பரிசு விஞ்ஞானி தலையில அடிச்சுக்கிறானுங்க. ஐயையோ, ஒரு பொம்பளை கண்டுபிடிச்சிட்டாலே. என்னது,
சரிங்க. ம்.
ம்.
என்னடா இத்தனை காலமா நான் நோபல் பரிசு வாங்கியிருக்கேன், நியூட்ரலா ஏங்க மூணே பொருள் தான் இருக்குது, ஒண்ணும் வேலைக்கு ஆகாது. மூணே பொருள் தான், ஒண்ணும் வேலைக்கு ஆகாது. ஆஹ் ரெண்டாவது வந்து நியூட்ரான் இருக்குது, அதுவும் வேலைக்கு ஆகாது முடிவு பண்ணிட்டானுங்க. அப்புறம் புரோட்டான், ஏன் புரோட்டானை போட்டா வரவே மாட்டேங்குது. ஏன் நியூட்ரானும் போ எலக்ட்ரான் சுத்தமா வேலைக்கு ஆகாதுன்னு அது எல்லாத்துக்கும் தெரியும். நியூட்ரானை வைத்துக் கொண்டு போட்டு பார்க்கறதுக்கு ஒருத்தனுக்கு கூட அறிவு இல்லையே.
சரி.
என்னையா மூணே பொருள் தான் இருக்குதுங்க. என்னது
சரிங்க. மூணு பொருளுங்க.
மூணே தான் இருக்கு.
மூணுல வந்து ஒண்ணு வேலைக்கு ஆகாது, எலக்ட்ரான் வேலைக்கு ஆகாது, அது ஓடுகாலி, அது அடங்காது, அது வந்து மைனஸ். என்னது அது மைனஸ். அதை விட்டா இவர் வந்து மை பாருங்க, இந்த நியூட்ரான் இவர் நடுவர். யாரு? நியூட்ரான் வந்து நடுவர், நீதிபதி. எது?
நீதிபதிங்க. ம்.
நீதிபதியை மடக்கிட்டேன் இந்த அம்மா. நீதிபதி தூக்கி புரோட்டானோட சப்போர்ட் பண்ண வச்சுட்டார்.
சரி.
புரியுதா?
ம்.
அறிவு பாருங்க. வேல செஞ்சிருக்குங்க. அந்த அம்மாக்கு.
நீதிபதியே மடக்கிறதா நமக்கு சாதகமா நீதிபதி தீர்ப்பு எழுதிட்டார்.
கண்டுபிடி
நமக்கு சாதகமா
நீதிபதி அவர்கிட்ட அவர்கிட்ட முறையிட்டாங்க, அவரே வழி காமிச்சிட்டாரு ஐயா.
சரிங்க.
அவர் என்ன பண்ண, ஒண்ணும் கவலைப்படாத, நான் நான் வந்து புலந்தர்றேன்னு சொல்லிட்டு நீதிபதி இறங்கி வந்து நேரா உள்ள பூந்துட்டார். ஒரு அட்டக்கன்னு அடிச்சிடணுன்னே ஆடதான் அணுகுண்டு பிறந்தாச்சு. அப்ப சொன்னது யாரு, செஞ்சது யாரு? அவரு வாயில வடை சு- நீ- அதாவது ஐன்ஸ்டீன் வந்து வாயில வடை சுட்டு போட்டாரு. இந்த அம்மா வடை சுட்டு காமிச்சது நீ யாருன்னா இந்த அம்மா தான். யாரு? மைட்னர், நிஜா மைட்னர். அவரை ஏமாத்திட்டாங்க. அதுக்கு பெரும் அந்த- அது அமெரிக்காவோட புகழ்பெற்ற ஒரு அஹ், ஃபென்ரிகோ என்ரிகோ ஃபெர்மின் மிகப்பெரிய நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி. ஏன்னா அவரு தான் ரொம்ப கவலைப்பட்டாரு, ஐயையோ இது நமக்கு தெரியாம போயிடுச்சே அப்படின்னு. என்னது?
இல்லாட்டினா அவர் இன்னும் இன்னொரு இன்னொரு நோபல் பரிசு அவர் வாங்கியிருப்பாரு.
சரிங்க. நம்ம
சரி, இதெல்லாம் கதை முடிஞ்சு போச்சு. அதனாலதான் சொல்றேன், தண்ணீரில் வந்து இந்த நியூட்ரன் எஃபெக்ட் இருக்குதுங்கிறது இப்ப கண்டுபிடிச்சிருக்கானுங்க. அதுக்கு தான் வந்து இன்னைக்கு நம்ம ந- நம்ம தமிழ்நாட்டுல கூட அஹ், இங்க என்னன்னு கேட்டா, நம்ம தமிழ்நாட்டுல திருநெல்வேலிக்கு பக்கத்தால ஒரு மலைக்கு அடியில நியூட்ரன் ஆய்வகம் வைக்கிறதுக்கு பல ப- பல ஆயிரம் கோடி ஒதுக்கி இருந்தாங்க. மக்கள் ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. மக்கள்
ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க.
ஒத்துக்கலைங்க.
மலையை குடைக்கிறதுக்கு விவசாயி ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. அது தள்ளி போயிடுது. இந்த நியூட்ரன் எங்கிருந்து வருதுன்னா சூரியன்ல இருந்து வருது. நம்ப முடியுதான்னு பாருங்க.
சரிங்க.
முடியுதா முடியல?
அது மலைக்கடியில போகுதுங்க.
மழை க
அந்த நியூட்ரனா வந்து மலைக்கு அடியில தோ அப்ப ஐயா சூரியன் எங்க இருக்கு? அது பதினஞ்சு கோடி கிலோமீட்டர். அது ஒரு மலை மேல உழுகுது.
சரி.
அது எத்தனை கோடி வருதுன்னு தெரியாதுங்க. அது பல லட்சத்துல சில துகள், பல லட்சம் கோடி வேகமா வந்தா அது சில துகள் அதுல வரும். சில துகள்
அதுல வருங்க.
பல லட்சம் பேத்துல ரெண்டு மூணு துகள் இருக்கும்.
அங்க வரும்.
எத்தனை?
ச ரெண்டு மூணு.
ரெண்டு மூணு துகள்.
பல லட்சம் பேத்துல ரெண்டு பேர்த்த எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ம்.
அதை பிடிக்கிறதுக்கு உட்காந்துருக்காங்க.
ஆ.
இப்ப நாம அதை நம்ம நம்ம- நமக்கு வந்து உள்ள வந்து சேர்ந்துருச்சு.
சரி.
நமக்கு ஒரு ரூபா பிளாஸ்டிக் மீனாப்படம் பிளாஸ்டிக்ல வந்து சேர்ந்துருச்சு. மீனாப்படம் பிளாஸ்டிக்ல வந்து சேர்ந்துருச்சு.
சரிங்க.
இதுதான் நான் படிச்சுட்டு இருக்கிறப்ப நீங்க கூப்பிட்டீங்க இல்லையா? ஆக வெற்றி உறுதியாகி போச்சு. ஆனா ஒண்ணு, இந்த பழைய ஆளுகளுக்கெல்லாம் மண்டையை பிச்சுக்கும். பழைய ஆளுகளுக்கெல்லாம்
சரிங்க.
ம்.
எப்படி என்ரிகோ ஃபெர்மி தலையில அடிச்சுக்கிட்டாரோ, இது இது நோபல் பரிசு வாங்குகின்ற பொழுது உலகத்திற்கு அத்தனை பேர்த்துக்கு இது எதுக்கு ஆகுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் கண்டுபிடிச்சு எதுக்காக, இது வந்து ம- எது கழிவு துடைக்கிற பேப்பர் கூட ஆகாது இந்த நோபல் பரிசு.
ம்.
ஏன்னா இப்ப நான் பண்ணியிருக்க பார்த்து ஒரு எல்இடி லைட்டு தான் எரியும். ஒரு லைட் வெயிட் ஒரு ஒரு வாட்ஸ் பல்ப் எரிக்கிறது பயன்படாது. ஒரு கான்செப்டை ப்ரூவ் பண்றதுக்கு தான் ஆகும். என்னது?
சரிங்க. நிரூபிக்கிறதுக்கு ஆகுங்க.
அவ்வளவுதான்.
மற்றபடி
மற்றபடிக்கு மற்றபடிக்கு எலி பிடிக்கிறதுக்கும் ஆகாது. அஹ் கறி அதாவது அஹ் பெண்கள் வந்து சமையலுக்கு பயன்படுத்து கரித்துணி இருக்கு இல்லையா, கரித்துணிக்கு கூட இது ஆகாது.
ஏ,
இது
சரிங்க, சரி.
ஐயா நீங்க சொல்றது இது ஆவும், முயற்சித்தால் ஆவும்.
ஆ ஆ
முயற்சி கண்டுபிடிச்சு செய்யுன்னு சொன்னா செஞ்சு காமிக்கலாம், இத நிரூபணம் பண்ணலாம் உலகத்துக்கு.
ம் ஆமா ஆமா. என்ன அப்படி விஷயம் கேட்டீங்கன்னா, ஆனா ஒண்ணு, இது இயற்கை என்ன பண்ணுதுன்னா வோல்ட் அதிகமா கொடு, இதுதான் இயற்கையோட சட்டமே.
அது உங்க கையில இருக்கு.
வோல்ட் அதிகமா கொடுத்து ஆம்பியர் கம்மியா கொடுக்குது.
இல்லைங்களா ஐயா? இருக்குது இல்லையா? ஏங்க ஐயா, உங்க கையில அந்த திறன் இருக்குது ஐயா, அது வெளிப்படுத்தணும், அதுக்கு முன்னு வரணும்.
ம் அதெல்லாம் இயற்கை, அதெல்லாம் வெங்கடேசன் கொடுத்த அறிவு தான் காரணம். வெங்கடேசன் வந்து எதவோ சொல்ல போய் எதுவோ எனக்கு கிடைக்குது.
ஆ. நீங்களும் அதை சொல்லிட்டே இருக்கிறீங்க, யாரும் இதுக்கு இன்னும் முன்னு வரலையே.
ம் ஏன்னா கஷ்டம் சப்ஜெக்ட் வந்து பயங்கர கஷ்டம். சப்ஜெக்ட் வந்து
ஐயா சத்தியம் என்னைக்கும் உ- உடனே வெளி வெளிப்படாத ஐயா.
நியூட்ரான், அதை பாருங்க, நியூட்ரினோ மாதிரி வெங்கடேசன் சொன்னதே நியூட்ரினோ. அவர் எதவோ சொல்ல போனா, நேத்து கூட ஒரு சிங்கப்பூர்ல இருந்து என்னை கூப்பிட்டிருந்தார் ஒருத்தர். அவர்கிட்ட பதில் பேசியிருந்தேன். சிங்கப்பூர்ல இருந்து ஒருத்தர் கூப்பிட்டிருந்தாரு. என்னய்யா உங்க வீடியோ வந்து நாங்களாம் நான் ஜீரணித்துக்கவே முடியுங்கிறேன், நீங்க போடுற வீடியோ வந்து எங்களால ஜீரணித்துக் கொள்ளவே முடியலைங்கிறார். என்னது?
ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை.
அதுதாங்க சயின்ஸு. அதுதான்
சயின்ஸ்.
அது அது குவாண்டம் சயின்ஸுங்க. குவாண்டம் சயின்ஸுங்கிறது அது வந்து இன்னைக்கு நூறு மூளை நீங்க அதுல இருந்து ஒரு விடை கண்டுபிடிக்கணும்னா நூறு மூளை ஒன்னா சேர்ந்து நூறு மூளை நூறு மூளை ஒன்னா சேர்ந்து ஒரு சின்ன பொருளுக்கு விடை காணணும். நூறு கம்ப்யூட்டர் சேர்ந்து ஒரு பொருளுக்கு விடை காண்ற மாதிரி.
ஆ.
அது நமக்கு வந்து ஒரு ரூபா செலவுல கிடைச்சிருச்சு. எத்தனை ரூபா எத்தனை ரூபா செலவுல?
ஒரு ரூபாய் செலவு.
ஒரு ரூபா செலவுல.
இப்படி ஒரு லட்சம் கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு மடைக்கடியில் உட்காந்து நியூட்ரனா நியூட்ரன் வந்து எங்க நியூட்ரன் அது வருது இல்லைன்னு சொல்ல வச்சு என்ன பண்ண போறீங்க அதை வச்சு? சரி அப்படியே நியூட்ரன் துகள் வருது. அது பிரபஞ்ச நிகழ்வே. அது என்ன சொல்றாங்க விஞ்ஞானிகள், அதுதான் பெரிய ரகசியம். நியூட்ரனத்துக்குள்ள ஆராய்ச்சி பண்ணோம்னா மொத்த பிரபஞ்சத்தில முடிச்சே அவிழ்த்துறானுங்க. புரியுதா?
ம்.
அதுதான் நான் செஞ்சிருக்கிற அஃபெக்ட். அதுதான் கண்ணம்மா பேட்டரி, கண்ணம்மா பேட்டரி. சரிங்க ஐயா, ஆ, வெற்றி அடையட்டும்.
சரி. சரிங்க.
நன்றி, வணக்கம். ம்.
நன்றி, வணக்கம் ஐயா.